யாழ்ப்பாணம் மானிப்பாயை பிறப்பிடமாகவும் Kokkuvil Champion Lane, Batticaloa, India, Chennai Anna Nagar, பிரித்தானியா லண்டன் ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த கைலாசபிள்ளை தர்மரட்ணம் அவர்கள் இருபத்தி ஏழு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை அன்று சிவபதமடைந்தார். அன்னார் காலம் சென்ற கைலாசபிள்ளை தங்கரத்னம் தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்ற செல்லையா அன்னப்பிள்ளை தம்பதிகளின் மூத்த மருமகனும், புவனராணி புவனம் அவர்களது அன்பு கணவரும், ரகுராஜ் ரகு ராஜு, ஜெயராஜ் ஜெயன், நிமல்ராஜ் நிமல் தம்பி ஆகியோரது பாசமிகு தந்தையும், புனிதா அவர்களின் அன்பு மாமனாரும், ரக்ஷன் ஆர்த்தி ஆகியோரின் பாசமிகு அப்பப்பாவும், காலம் சென்ற யோகரட்னம் அமிர்தரட்னம் பபா, காலம் சென்ற ஞானரட்னம் பஞ்சாட்சரம், காலம் சென்ற விஜயரட்னம் சுகீர்தரட்னம் ஆகியோரது அன்பு சகோதரரும், கமலா விக்னராஜா ரஞ்சிதம் லீலாவதி, காலம் சென்ற சாந்தாவதி லலிதா செல்வரட்னம் பத்மினி கேதீஸ்வரன் ஜெகதீஸ்வரன் ஆகியோரின் பாசமிகு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.